வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே துறைக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதாவது கடைசி சான்ஸ்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தோம். தேர்வாளர்கள் பலரும் எதிர்பார்த்த அறிவிப்பினை RRB NTPC வெளியிடப்பட்டிருக்காங்க. ஸோ ரயில்வே என்டிபிசியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 11,558 பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன, வரம்பு வயது என்பது உள்ளிட்ட தெளிவான விவரங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மத்திய ரயில்வே அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் மிகப்பெரிய துறை நிறுவனம் இந்திய ரயில்வே. இந்திய ரயில்வேயில் சுமார் 12 லட்சம் ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். பணி பாதுகாப்பு, கை நிறைய சம்பளம், சலுகை உள்ளிட்ட இருப்பதால் ரயில்வே பணிகள் செய்யலாம் என்பது அதாவது தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பெரிய வந்து வாய்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ரயில்வே துறையில் ஏற்படும் காலி பணியிடங்களை உரிய அறிவிப்பு வெளியிடப்பட்டு நிரப்பப்படும் வழக்கம். ரயில்வே நடத்தும் போட்டித் தேர்வுகள் பங்கேற்பு, ரயில்வே வேலை எப்படியாவது சேர்ந்து விட வேண்டும் என்பது லட்சியத்துடன் இளைஞர் பலர் ரயில்வே ஆள் சேர்ப்பு அறிவிப்பினை ஆர்வத்துடன் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 11,558 காலி பணியிடங்களை வந்து இப்போதைக்கு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதின்னு வந்து பார்த்திங்கன்னா பணியிடங்களோட விவரம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துருவோம். சீஃப் கமர்ஷியல் டிக்கெட், அதாவது மேற்பார்வை டிக்கெட் செக் பண்ணுறவங்க. ஸோ அதுக்கான பணியிடங்களோட எண்ணிக்கை 1736 வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து 994, சரக்கு ரயில்வே மேலாளர் வந்து பார்த்திங்கன்னா 300, அதாவது 3014, இது 3144 கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அக்கவுண்ட் அசிஸ்டண்ட் டைப்பிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1507 வந்து கொடுத்துருக்காங்க. சீனியர் கிளர்க் வந்து டைப்பிஸ்ட்டு 732 காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. கமர்ஷியல் டிக்கெட் கிளார்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2022 வந்து காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கணக்கு எழுத்தாளர் தட்டச்சியர் வந்து பார்த்திங்கன்னா 361 கொடுத்துருக்காங்க. ஜூனியர் கிளர்க்கு தட்டச்சியர் வந்து 990 வந்து கொடுத்துருக்காங்க. ரயில்கள் கிளார்க் வந்து பார்த்திங்கன்னா 72 கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன்னா 9 பணியிடங்களுக்கான 9 வகையான பணியிடங்களுக்கான கிட்டத்தட்ட 11,058 பேர் வந்து பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வு வந்து செய்ய போகிறாங்க. ஸோ கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் சூப்பர்வைசர், ஸ்டேஷன் மாஸ்டர், சரக்கு railway management, junior accountant, assistant typist, senior clerk ஆகிய பணியிடங்களுக்கு ஏதாவது ஒரு டிகிரி முடித்திருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிகிரி தான் அப்படின்ற ஒரு இதுவும் கிடையாது. நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ அது மட்டும் இல்லாத இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, senior clerk, commercial accountant clerk, junior clerk, railway clerk ஆகிய பணியிடங்களுக்கு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் 12வது படிச்சிருந்தாவே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ வயது வரம்பு, டிகிரி கல்வி தகுதி கொண்ட பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்களுக்கு 18 வயது வந்து பார்த்திங்கன்னா முதல் 36 வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். 12வது கிளியர் பண்ணிட்டா போதும்.
ஸோ தகுதி கொண்ட பணியிடங்களுக்கு அதிகபட்ச வயது வரம்புன்னு இதை 33 தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதாவது 12வது முன்ன பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா 18 வயசுன்றது 36 வயசு வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க degree. So degree completed and வந்து பார்த்திங்கன்னா இப்போ 33 வந்து 12வது படித்தவங்களுக்கு இதுக்கான கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ பணியிடத்திற்கு வயது உச்ச வரம்பு தளர்வுகள் உண்டு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகள், ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகள் தளர்வு வந்து பார்த்திங்கன்னா அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 35,000 வருது. அதாவது சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் மேற்பார்வையாளருக்கு 35,400, ஸ்டேஷன் மாஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 35,400. அதாவது இந்த சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேஸ் படி மாறும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதர பணியிடங்களுக்கும் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 19,000. அதாவது இந்த 12வது முடிச்சுட்டு போகிறீங்களா, ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரிமெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ தேர்வு முறை அப்படின்னு பார்த்திங்கன்னா சிபிடி எனப்படும் கணினி வழி தேர்வு இரண்டாம் கட்டமாக நடைபெறும். டைப்பிங் பணிகளுக்கு டைப்பிங் திறன் தேர்வு உண்டு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வில் பெறும் மதிப்பெண்கள் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு, மருத்துவ பரிசோதனை அழைக்கப்படுவார்கள். சிபிடி தேர்வு நாடு முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களில் நடைபெறும். விண்ணப்பம் கட்டணம் ஆர்வமும் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பம் கட்டணமாக 500 செலுத்த வேண்டும். தேர்வு எழுதிய பிறகு 400 திருப்பி அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. கணக்கு நீங்கள் 100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கட்டுற மாதிரி, அதாவது நீங்கள் போனால் ஒரு 100 ரூபா தான் போகும் அப்படின்னு நினச்சிக்காங்க. ஸோ 400 திருப்பி அளிக்கப்படும்ன்றதையும் சொல்லியிருக்காங்க. பெண்கள் எஸ்டி எஸ்சி மாற்றுத்திறனாளிகள் உட்பட 250 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் தான் டோட்டலாக A to Z. விண்ணப்பிக்க ஆர்வம் உள்ளவர்களும் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேவையான கல்வி தகுதி உள்ள விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். தேர்வு அறிவிப்பினை விண்ணப்பதாரர்கள் ஒரு முறை நன்கு படித்து தெரிந்து கொள்ளவும். விண்ணப்பிக்க அவகாசம் வரும் 14/9/2024 அன்று தொடங்குகிறது. ஸோ விண்ணப்பிக்கும் கடைசி நாள் 13/10/2024 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மந்த்து தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோ மறுபடியும் ரிமெம்பர் பண்ணுவோம். ஸோ இந்த டேட்டை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 2000 அதாவது 14/9 அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை அடுத்து வீடியோவில் பார்ப்போம். ஸோ 12ஆம் வகுப்பு தகுதி கொண்ட பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க அவகாசம் வந்து பார்த்திங்கன்னா 21/9 அன்று தொடங்குகிறது. 26/10 ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பிட் பிட்டாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. டிகிரி முடித்தவங்களுக்கும் சரி அண்டு +2 முடித்தவங்களுக்கும் தனித்தனியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். ஸோ நம்ம அதுக்கும் சரி இதுக்கும் சரி அப்ளை பண்ணலாமா அப்படின்றதுக்கான ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம், டிகிரிக்கும் அப்ளை பண்ணலாம் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா 12வதுக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் கடைசி நாள் ஆகும். தேர்வு அறிவிப்பு பற்றி ஷார்ட்ஸ் நோட்டீஸ் தற்போது வெளியாகியிருக்கு. ஸோ விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ரயில்வே தேர்வு வாரியத்திலிருந்து இணையதளத்தில் வந்து வெளியிடுவாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எதுக்கும் தயாராகவே இருங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது, 10-12 நாள் தான் இருக்குது. ஸோ அதனால் தயாராகவே இருங்க. அண்ட் இதுக்கான ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ஒரு டைப்பிஸ்ட்டுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் வந்து கொடுத்துக்கிறதுனால நீங்கள் வந்து தயாராகவே இருங்க. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் சரி, ஸோ இதில் கண்டிப்பாக யூஸபிள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது யாருக்கு, அதாவது ரயில்வேல ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது ஒரு பல்க் வேக்கன்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ உடனடியாக நீங்கள் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு கொஞ்சம் இதில் கொஞ்சம் அதிகமாகவே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.